Hello friends, good morning. இன்றைக்கி அரிசி மாவு தயார் பண்ணுற ப்ராசஸிங் தான் போயிட்டுருக்கு. காலையிலேயே மாமியார் வீட்டிலேருந்து ஹஸ்பண்ட் 5 கிலோ ரேஷன் பச்சரிசி எடுத்துகிட்டு வந்தாங்க. அதில் நான் 5 கிலோவையும் கழுவி இன்றைக்கி காய போட போகிறேன். இங்கே பாருங்கள், இது ரேஷன் பச்சரிசி தான். இதை வந்து நான் கழுவி அரிசி பார்த்தேன். ஒரு நெல் கல் எதுவுமே இல்லை, ரொம்ப சுத்தமாக இருந்தது. இது ஒரு 3 கிலோ கழுவி வடிகட்டியில் போட்டு இப்போ துணியில் போட்டு வச்சுருக்கிறேன். துணியில் ஒரு பகுதியில் தான் போட்டு வச்சுருக்கேன், மீதி பகுதி துணி இப்படி இருக்குது கீழே. இது வந்து ஈரமாகலை. இப்போ இதில் ஒரு 2 கிலோ கழுவி வடிகட்டியில் போட்டு வச்சுருக்கேன். மொத்தம் 5 கிலோ. இது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு போய் நம்ம மெத்தையில் காய வச்சிடலாம். இந்த மாதிரி நல்லா காய வச்சு மிஷினில் கொடுத்து அரைச்சிட்டு வந்துட்டு மிஷின் ஈரம் போக மிஷினோட சூடு ஆறுற வரைக்கும் வச்சுருந்துட்டு நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டோம்னா எப்போ தேவைப்பட்டாலும் நம்ம அதில் இருந்து எடுத்து முறுக்கு, ரிப்பன் பகோடா செஞ்சுக்கலாம். கோலம் போடுறதுக்கு நான் எப்பயுமே அரிசி மாவு தான் பயன்படுத்துவேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம கோதுமை தோசை ஊற்றும் போது கொஞ்சம் அரிசி மாவு சேர்த்துக்கலாம். இதுக்கெல்லாம் இந்த அரிசி மாவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போ ஃப்ரீயாக இருக்கோமோ அப்போ இந்த மாதிரி நம்ம அரைச்சி வச்சுக்கிட்டா தேவைப்படும் போது நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ நம்ம மெத்தையில் போய் காய போட்டுடலாம் வாங்க. இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மொட்டை மாடிக்கு வந்தாச்சு. ஈரமான துணியில் இருக்கிற அரிசியெல்லாம் காஞ்ச துணி இருக்கிற பகுதியில் நம்ம இப்போ பரப்பி விட்டுக்கலாம். அப்புறம் இந்த பகுதி காஞ்சிடும் ஈரம். அப்போ நம்ம எல்லா இடத்துலையும் அரிசியை பரப்பி விட்டுக்கலாம். இப்போ நம்ம அரிசியை காய வச்சிடலாம் வாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அரிசி நல்லா காஞ்சிருச்சு. இங்கே பாருங்கள், இப்படி கையில் எடுத்தால் அப்படின்னு ஒருங்குது அரிசி. அதே மாதிரி வாயில் போட்டு பார்த்தாலும் கடக்கு முடுக்குன்னு சத்தம் கேட்கும். இப்போ நம்ம அரிசி எடுத்துகிட்டு போயிட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். இங்கே பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அரிசி மாவு அரைச்சிட்டு வந்தாச்சு. மிஷின் சூடு போகிற அளவு ஆற வச்சாச்சு. இப்போ இதில் வந்து நம்ம இந்த மாதிரி ஒரு ஸ்பூனை வச்சுக்கலாம். கை வச்சு எடுக்காமல் எப்பயுமே ஸ்பூனால் எடுத்தால் இது ஒரு வருஷம் வரைக்கும் அப்படியே இருக்கும். நான் நவம்பர் மாதம் அரைச்சேன். அதுக்கப்புறம் இப்போ தான் தீர்ந்து போய் அரைச்சிருக்கேன். இது 6 மாதம் வரும். இந்த தடவை வந்து நான் முறுக்கு, ரிப்பன் பகோடாலாம் வேறு செஞ்சுருக்கேன். இந்த அரிசி மாவு நமக்கு அவசரத்துக்கு உதவும். இது வந்து ஒன்றுமே ஆகாது. கடையிலையும் அரிசி மாவு விற்கிது. ஆனால் அவங்க நம்மள மாதிரி கழுவி போட்டுலாம் அரைக்க மாட்டாங்க, அப்படியே அரைப்பாங்க. அது வந்து பலகாரம் செய்யும்போது கொஞ்சம் கலராக இருக்கும், இது வெள்ளை வெள்ளேர்னு இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் டைம் இருக்கும்போது ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. ரவா தோசை, பகோடா, கடலை மாவு போட்டு ஏதாவது செய்யும்போது அது கூட போடுறதுக்கு அப்புறம் முறுக்கு, ரிப்பன் பகோடா எல்லாத்துக்குமே இது நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கோதுமை தோசை ஊற்றும் போது கொஞ்சம் கலந்து ஊற்றலாம், முறுமுறுப்பாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், ப்ளீஸ் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you friends. இந்த மாதிரி ஏர் டைட் பாக்ஸில் போட்டு நம்ம டைட்டாக மூடி வச்சிட்டோம்னா ஒன்றுமே ஆகாது. எப்போ எடுத்தாலும் நம்ம ஸ்பூனால் ஈரம் படாமல் எடுக்கணும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.